திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருத்தோணோக்கம். திருச்சிற்றம்பலம். புத்தாரும் பொய்கை புனலிதுவே எனக் கருதி பித்தேர்முக குறும் பேதை குணம் ஆகாமே. தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய் குத்தாவுன் சேவடி கூடும் வண்ணம் தோணோக்கம். குத்தாவுன் சேவடி கூடும் வண்ணம் தோணோக்கம். என்றும் பிறந்திறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விழ வெறிந்தான் பிரமன் காண்பரிய. குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலி நீர் தோணோக்கம் ஆடாமோ. துன்றார் குழலி நீர் தோணோக்கம் ஆடாமோ. பொருட்பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனார் சேடறிய மெய்க்குளிர்ந்தங்கு அருட்பெற்று நின்றவா தோணோக்கம் ஆடாமோ. அருட்பெற்று நின்றவா தோணோக்கம் ஆடாமோ. கற்போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி நட்பாட்படுத்தென்னை நாடறிய தானிங்கன் சொற்பாலதானவா தோணோக்கம் ஆடாமோ. சொற்பாலதானவா தோணோக்கம் ஆடாமோ. நிலம் நீர் நெருப்புயிர் நீள் விசும்பு நிலாப்பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய்ப் புணர்ந்து நின்றான். உலகேழ் என திசை பத்தெனத்தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோணோக்கம் ஆடாமோ. பலவாகி நின்றவா தோணோக்கம் ஆடாமோ.
புத்தன் முதலாய புல்லறிவில் பல் சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க சித்தம் சிவமாக்கிச் செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோணோக்கம் ஆடாமோ. அத்தன் கருணையினால் தோணோக்கம் ஆடாமோ. மானம் அழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழுதென்னன் வார்க்கழலே நினைந்தடியோம். ஆனந்த கூத்தன் அருள் பெறில் நாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோணோக்கம். ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோணோக்கம். என்னுடை மூவர் ராக்கதர்கள் எரிபிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரமர்களும் மண்மிசை மால் பலர் மாண்டனர்கான் தோல் நோக்கம். மண்ணிசை மால் பலர் மாண்டனர்கான் தோல் நோக்கம். பங்கயம் ஆயிரம் பூவினிலோர் பூக்குறைய தங்கன் கிடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சக்கரமாற்கருளியவாறு எங்கும் பரவினா தோணோக்கம் ஆடாமோ. எங்கும் பரவினாம் தோணோக்கம் ஆடாமோ. எங்கும் பரவினாம் தோணோக்கம் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.